வணக்கம், நான் Idhayapiravi Prashanth, இளம் தலைமை கழக பேச்சாளர். இன்று திரு உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்களும் தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டெல்லியில ஒரு சந்திப்பு கூடாரம் நடத்தியிருக்காங்க. இந்த சந்திப்பு எதற்கான சந்திப்பாக இருக்கும், இது என்ன காரணத்துக்காக அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, முதல்ல அவங்க ரெண்டு பேர்னால தமிழ்நாட்டுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்ப்போம். இது வரைக்கும் அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருந்து தொடர்ந்து இந்தி மொழியோட ஆதிக்கத்தை மேலோங்கி பேசினது நரேந்திர மோடியை விட ஒரு படி மேலே அப்படின்னா அது அமித்ஷா தான். அமித்ஷா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு செயல் திட்டங்களையும் எந்த ஒரு நல்ல செயல்பாடுகளையும் செய்யாத ஒரு ஒன்றிய அரசு, ஒரு பாஜகவோட ஒரு தலைவராக செயல்படுறவர் தான் அமித்ஷா. அடுத்ததா திரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கு முதுகெலும்புனா என்னன்னே தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் போய் அங்கே அமித்ஷாவை சந்திக்கிறதுன்றது என்னைய பொறுத்த லெவலுக்கு இது ஒரு ஜூம்லா. என்னடா ஜூம்லா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜூம்லானா வேற ஒன்றும் இல்லை, இந்தி உருது மொழியில ஜூம்லான்றது ஒரு வெத்து, ஒன்றுமே இல்லாதது, சும்மா ஒரு ஒப்பனைக்கு பேசுகிற மாதிரியான ஒரு சந்திப்பு கூடாரமாக தான் நான் இதை பார்க்குறேன். அடுத்ததா எடப்பாடி பழனிசாமி இங்கிருந்து போய் அமித்ஷாவை சந்திச்சது கூட்டணியோட ஒப்பீடு பேசுறதுக்கும் கூட்டணியோட பங்கீட்டு தொகையை பேசுறதுக்குமானதாக இருந்துச்சே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழகத்திற்கும் எந்த ஒரு நலனுக்காகவும் அவர் போய் அங்கே சந்திச்சிருக்க மாட்டார். அப்படி சந்திச்சவராக இருந்திருந்தா சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த காரணத்துக்காக தான் டெல்லி போகிறேன், அதுவும் குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் இப்போ மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிற இந்தி எதிர்ப்பு, அதாவது மும்மொழி கொள்கை, இந்த மும்மொழி கொள்கைக்கு ஒரு நிதி ஒதுக்கப்படவில்லை, அதற்கு பிரதான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற ஒரு கழகம் தான் அதிமுக, ஒரு கட்சி தான் அதிமுக. அப்பேற்பட்ட கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கிறவர் நேரடியாக போய் ஒரு உள்துறை அமைச்சரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது தமிழ்நாட்டிலோட நலன்களை பற்றியும் தமிழ்நாட்டுக்கு இப்போ வரைக்கும் ஒன்றிய அரசு செய்கிற ஒரு அவலங்களை பற்றியும் ஒன்றிய அரசு வஞ்சிக்கிற நிலையை பற்றி அவர் பேசியிருந்தாரு, இல்லை அவர் பேசுறதுக்கான வாய்ப்பு அங்கே கிடைச்சி அதை அவர் பயன்படுத்தியிருந்தார் அப்படின்னா மக்கள் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஒரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனா கட்சி பேதமின்றி நாங்களும் அதை ரொம்ப வரவேற்றிருப்போம். ஆனால் அவர் போய் சந்திக்கிற சந்திப்பு அவங்க அடுத்த கட்டமாக தேர்தல் அரசியலாக இங்கே என்னென்ன கூட்டணி பண்ண போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம்ன்ற வழிமுறைகளை மட்டும்தான் அவங்க பேசியிருக்கிறதுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது. இது எப்படா உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிள் தான். இது எனக்கு தெரிகிறதுக்கான ரெண்டே வழி. முதல் வழி என்ன அப்படின்னா, திரு அண்ணாமலை அவர்கள் ஐயா அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாங்களே, அதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா அமித்ஷாவை யார் வேணாலும் சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு கூற்று சொல்றாரு. ரெண்டாவது, அவர் சந்திப்புக்கான நிகழ்வையும் அவர் சந்திப்புக்கான தேவையும் அவசியத்தையும் நான் இன்னைக்கு பேட்டி கொடுக்கல, இன்னைக்கு தேதி இருபத்தைந்து, நான் இன்று பேட்டி கொடுக்கல, நான் வந்து மார்ச் இருபத்தி ஆறு நான் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே தான் அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமியும் நான் இன்று பேட்டி கொடுக்கல, நான் வந்து நாளை பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு சந்திப்புக்கான நோக்கமும் ஒரு சந்திப்புக்கான காரணமும் தெள்ள தெளிவா இல்லாத ஒரு சந்திப்பு அந்த சந்திப்பு நடக்குது. அடுத்ததா சந்திப்பு முடிச்ச அடுத்த சில மணி நேரங்கள்லேயே ஆஹ் திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட் பண்றாரு. அதாவது எங்க கூட்டணி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி அமைச்சிச்சு அப்படின்னா இங்க வந்து மது வெள்ளம் ஒழியும், ஊழலை நாங்க ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா, நீங்க மது வெள்ளத்தை ஒழிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி உங்க பக்கத்துலேயே ஒரு குடிகாரர் திரு சி வி சண்முகம் இருக்காரு, அவரை மட்டும் நீங்க டெல்லியில இருந்து சரக்கரக்க போடாம தமிழ்நாட்டுக்கு வரணும்னு ஒரு சின்ன அறிவுரை மட்டும் கொடுங்க. ஏன் அப்படின்னா நீங்க முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைங்க, அப்புறம் வந்து இந்த மது ஒழிப்பை பத்திலாம் பேசலாம். இவ்வளோ திராணி தெம்பு இருக்கிற நீங்க மது ஒழிப்பை பத்தி பேசுற நீங்க இந்தியா முழுக்க எப்படி நீட்டை வந்து கொண்டு வரணும்னு ஒரு பெரிய ஒரு திட்டத்தை அறிவிச்சிங்களோ அந்த மாதிரி எந்த ஒரு மாநிலமும் மதுவை பயன்படுத்தக்கூடாது, மது ஒழிப்பு இந்தியா முழுக்க கடைபிடிக்கப்பட வேண்டும்ன்ற ஒரே ஒரு கூக்குரல் நீங்க எழு எழுப்பலாம். ஆனா உங்களுக்கு எழுப்புறதுக்கு எந்த ஒரு தைரியமும் இல்லை. ஏன்னா மது ஒழிப்புன்றது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்லன்றது உங்களுக்கும் தெரியும். அது உங்களுக்கும் தெரிஞ்சனாலதான் தமிழ்நாடை விட இன்னைக்கு புதுச்சேரியில மதுன்றது ரொம்ப பிரதானமா எளிதில் கிடைக்கிற ஒரு பொருள். அதை கூட அவங்களால, ஏன்னா புதுச்சேரியில உங்க ஆட்சி தான் நடக்குது, அதை கூட அங்கே ஒழிக்க முடியல. அதனால ஏதாச்சும் ஒப்பனைக்கு பேசிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் ஊழலை ஒழிப்போம்னு சொன்னீங்க. ஒரு ஊழல் பெருச்சாளி, ஊழலிலே திளைத்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம்னா அது வந்து பாரதிய ஜனதா கட்சி. அப்பேற்பட்ட கட்சியை சேர்ந்த நீங்க ஊழல் ஒழிப்போம்னு சொல்றது ஏதோ காத்துல எழுதுற மாதிரி இருக்கு. தயவு செய்து இந்த மாதிரி பொய் பொருட்டுகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க வந்து எதுவும் சொல்ல வேண்டாம்ன்றது எங்களோட தாழ்மையான கருத்துக்கள். அது என்னடா நாங்க ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு நீங்க சொல்றது எந்த அளவுக்கு வேடிக்கையா இருக்கு அப்படின்னா, உங்களோட ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அறிக்கையில ஆஹ் வெளிநாட்டுல வாழ்ற இந்தியர்கள் பதுக்கி வச்சிருக்க தொகையை நாங்க வந்து உம் அபகரிச்சு, அதாவது அவங்க பதுக்கி வச்சிருக்க தொகையை இருந்தா அந்த கருப்பு பணத்தெல்லாம் வெள்ளை பணமாக மாற்றி இந்திய மக்களுக்கு நீங்க வந்து அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணாத, ஊழலை ஒழிக்காத, சும்மா வெத்து வேட்டா பேசுற உங்களுக்கு ஊழலை ஒழிப்பேன் என சொல்வதற்கு இம்மி அளவு கூட தகுதி இல்லை. அதுவும் நீங்க அதே தேர்தல் அறிக்கையில இன்னொரு ஒரு கூற்றையும் சொன்னீங்க. அதாவது இந்தியா முழுக்க ரெண்டு கோடி பேருக்கு நாங்க ஆண்டுக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்க. சொன்ன ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு, சொன்ன தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினாலு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்துருச்சு, பதினோரு ஆண்டு. ஆண்டுக்கு ரெண்டு கோடினா பதினோரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கோடி, இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு நீங்க வேலையை மட்டும் கடந்த ஒரு பதினோரு ஆண்டு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு சராசரி மூணு பேர் எடுத்தா அந்த மூணுல ஒரு பங்காச்சும் வேலை பார்க்குற இளைஞர்களா இருப்பாங்க. அப்ப இருபத்தி ரெண்டு இன்ட்டு மூணு போட்டா கிட்டத்தட்ட அறுபத்தாறு கோடி. இன்னைக்கு தமிழ்நாடு ஆந்திரா, கர்நாடகா போன்ற அத்தனை மாநிலங்களையும் ஒருங்கிணைத்த இந்தியா துணைக்கண்டத்தோட மொத்த மக்கள் தொகையை கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தாறு கோடி தான். நூற்றி நாற்பத்தாறு கோடியில் ஒரு அறுபத்தாறு கோடி அப்படின்னு கணக்கு பண்ணால் கூட சரி பங்காவே இன்னைக்கு மக்கள் வந்து பயனுற்றிருப்பாங்க. ஆனால் அந்த செயல்பாடெல்லாம் செய்ய திராணியற்ற, தெம்பற்ற ஒரு அழுக்கான ஒரு மனுஷனாக இருக்கிற நீங்கள் இனி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம்னு எப்படி சொல்கிறது, வேதாளம் வந்து மரத்தில் தொங்குற மாதிரியும், உங்கள் தமிழ்நாட்டோட தலைவர் அண்ணாமலை வந்து கூக்குரல் போடுற மாதிரியும், முன்னாள் தலைவர் திரு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், இது எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுக்கு சும்மா வேடிக்கையாகவும் ஒரு காமெடித்தனமாகவும் நகைச்சுவையாக தான் இருக்குமே தவிர்த்து நீங்கள் செய்கிற எந்த செயல்பாடும் நீங்கள் கொடுக்குற எந்த அறிக்கையும் வெறும் பொய் பொருட்டுக்களேன்றது எங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும். ஆகையால் நீங்களும் அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, ஏன் எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு பேதலிச்சு போறாரு அப்படின்றது அவரோட தொண்டர்களே பெரிய கோவப்படுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, டெல்லி அலுவலகத்தை ஓப்பன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போறாருன்னா டெல்லி அலுவலகத்துல அந்த ஆளுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பணம் மட்டும்தான் இருக்கு. ஒரு கட்சி, அந்த கட்சியோட இயக்கத்துக்கு யாரெல்லாம் பாடுபட்டாங்களோ, அந்த கட்சி இயக்கத்தை யார் தோற்றுவிச்சாங்களோ, அந்த கட்சிக்காக யார் உழைத்தார்களோ அவர்களோட படத்தை கூட வைக்க துப்பு இல்லாத ஒரு ஆளு திரு எடப்பாடி பழனிசாமி. அப்பேற்பட்ட ஒரு முதுகெலும்பற்ற கூனி குறுகி ஒரு நாலு கால் பிராணி போல போய் தன்னோட முதல்வர் பதவியை வாங்கி ஒரு நாலு வருஷம் ஏதோ ஒரு கிணத்துக்குள்ள இருக்கிற தவளை மாதிரி கத்திக்கிட்டு ஒரு ஆட்சி செஞ்சு, அதுவும் மொத்தமாக மத்தியில் ஆள்ற பிஜேபிக்கு மத்தியில் ஆள்ற நரேந்திர மோடிக்கும் ஒரு சூவ கழுவுற ஒரு சாக்கடை தண்ணீரை விட கேவலமான ஒரு மனிதராக இயங்குற எடப்பாடி பழனிசாமி போய் தொடர்ந்து மத்திய அரசையும் அமித்ஷாவையும், அமித்ஷா தான் ஏதோ வந்து உலக மகான் மாதிரியும் அமித்ஷா தான் ஏதோ ஒரு அறிஞர் மாதிரியும் இப்படி சொல்வது இப்படி நடப்பது கொஞ்சம் கூட ஏற்புடையதல்ல. தமிழன் என்பவன் சுயமரியாதைக்காரன், தமிழன் என்பவன் வீரமிக்கவன், தமிழன் என்பவன் அப்பழுக்கற்றவன், தமிழன் என்பவன் சுயமரியாதைக்காரன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு நான் வைப்பது ஒரே ஒரு வேண்டுகோள். நீங்கள் ஆட்சிக்கு வாங்க, வராமல் போங்க. நீங்கள் எடப்பாடியோ இல்லை உங்கள் பகுதியிலையோ எந்த தேர்தலில் வேணாலும் நின்று ஜெயிங்க, ஜெயிக்காமல் போங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் எப்போ இன்ன இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் தொடர்ந்து பிஜேபியோட பயணிக்கிறது உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக போயிரும்ன்றதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் கூட மத்தியில் ஆள்ற பிஜேபியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களோடு கூட்டணி சேர்ந்து அவர்களோடு செயல்படுகிற உங்களையும் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் முழு உண்மையான கூற்று. அடுத்ததா மிஞ்சி மிஞ்சி போனால் அடுத்து என்ன சொல்லுவீங்க? இல்லை, நான் வந்து ஒரு சாதாரண சந்திப்பு தான், எங்கள் டெல்லியோட அதிமுக அலுவலகத்தை திறப்பதற்காக அவர்கிட்ட நாங்கள் இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அளவாக வேணாலும் இருக்கலாம், என்னவோ, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு சாக்கடையில் விழுந்த பழத்தை என்னதான் எடுத்துட்டு கழுவுனாலும் அந்த பழத்தில் ஏதோ ஒரு வகையில் அந்த சாக்கடையோட அருவருப்பான மனம் வீசத்தான் செய்யும். அப்பேற்பட்ட சாக்கடை தான் பிஜேபி, அப்பேற்பட்ட பழம்தான் நீங்கள். இந்த பழத்தை அந்த சாக்கடைகள் தொடர்ந்து பயன்படுத்தத்தான் செய்யும். நீங்களும் விழுந்து கொண்டு விழுந்து கொண்டு எந்திரிக்க தான் செய்வீங்களே தவிர்த்து ஒருபோதும் இந்த பழத்தில் நறுமணம் வீசாது. அந்த சாக்கடை தொடர்ந்து இந்தியாவிற்கு ஒரு அவலத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு கட்சியோட தலைமை பொறுப்புல இருக்கிறவர் இப்போ வரைக்கும் அந்த தலைமை பொறுப்பு எதற்கான பொறுப்பு, அந்த பொறுப்போட வீரியம் என்ன, அந்த பொறுப்பின் மூலம் தொண்டர்களாகிய நாம போய் மக்களை போய் நேரடியாக சந்திக்கும் போது என்னென்ன விஷயங்களை மக்கள்கிட்ட நேரடியாக சொல்லி பேசி நம்ம அடுத்த கட்டமாக நம்ம கட்சியையும் அடுத்த கட்டமாக நம்ம கொள்கையும் பரப்ப முடியும்ன்ற ஒரு சின்ன அடிப்படை சிந்தனை கூட இல்லாமல் இப்படி தேவையற்று போய் பிஜேபிக்கு ஒரு அடிமையாக, பிஜேபிக்கு ஒரு செம்பு தூக்குற, இல்லை பிஜேபிக்கோட ஒரு சூவ நக்கிற ஒரு கீழ்த்தரமான வேலைகளை தொடர்ந்து செய்கிற உங்க பொதுச் செயலாளரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. அதிமுகவோட தொண்டர்கள் ஒரு நெஞ்சுரமிக்க தலைவரை கொண்டிருந்தால் அது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, என்னதான் வந்து திமுகவுக்கு பிரதான எதிர்கட்சியா பிரதான எதிரியா அதிமுக இருந்தாலும் கூட அதிமுக காரர்களும் தமிழர்களே, தமிழர்கள் சுயமரியாதைக்காரர்களாக இருக்க வேண்டும் என நினைப்பது ஒரு மாற்றுக் கட்சி தோழர்களாக நாங்களும் நினைக்கிறோம். அதனால நான் திருப்பியும் சொல்றேன், இந்த வீடியோவை திரு எடப்பாடி பழனிசாமி பார்த்தா உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் ஐயா, நீங்க அரசியல் செய்யுங்க, அதற்காக எவனிடமும் அடிபணிந்து எவனிடமும் கீழ்ப்படிந்து நின்று ஒரு அரசியல் செய்யாதீங்க. கீழ்ப்படிந்து அரசியல் செய்வது உங்களை மட்டுமல்ல, உங்களை நம்பியுள்ள தொண்டர்களையும் உங்களை நம்பியுள்ள கழக உடன் பிறப்புகளையும் பாதிக்கும். இப்பேற்பட்ட ஒரு செயலை செய்வது உங்களுக்கு வேணா ரொம்ப எளிசா இருக்கலாம். ஏதோ வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நாய்க்கு போட்டுற எலும்பை போட்டு கக்கிட்டு போற வேலையை நீங்க செய்யலாம். ஆனா உங்களுக்கு பின்னாடி இருக்கிற தொண்டர்களை நீங்க நினைத்து பார்த்தால் இந்த மாதிரியான ஒரு கேவலத்தை செய்ய மாட்டீங்க. அப்படி என்ன கேவலத்தை செஞ்சு விட்டாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ஒரு கட்சியோட தலைமை, ஒரு பிரதான கட்சியா இருக்கிற ஒரு அதிமுக தேவையில்லாம போய் ஒரு மத்தியில ஆள்ற ஒரு பிஜேபி கட்சியோட தலைமைகளை சந்திப்பதுன்றது எந்த வகையில நியாயமா இருக்கும்? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியே ஒரு வகையில சந்திச்சாலும் அது மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு போய் நீங்க பேசினாலோ இல்லை மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து நீங்க குரல் எழுப்புனாலோ உங்களுக்கு தமிழக மக்கள் மீது ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையும் இழந்து இந்த அளவுக்கு போய் நீங்க அவங்க கிட்ட நின்று அவங்க ஆட்டுற குடும்பிக்கு நீங்க ஆடுறீங்க அப்படின்னா இதை விட ஒரு கேவலமான செயல் இருக்குமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே? கொஞ்சம் சிந்திங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வயது ரொம்ப மூப்பா இருக்கும், அரசியல் அனுபவம் உங்களுக்கு இருக்கு. அரசியல் அனுபவம் இருந்து வயது மூப்பு இருக்கிற நீங்க இந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு விஷயங்களை தொடர்ந்து செய்யும் போது உங்கள் மீது மக்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை வராது. இது என்னடா ஒரு திமுகவோட இளம் பேச்சாளராக இருந்துக்கிட்டு அதிமுக மேலே இவ்வளோ கரிசனம் காட்டுறாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் காட்டுவது அதிமுகவின் மீது காட்டும் கரிசனம் அல்ல, ஒரு தமிழனாக மற்றொரு தமிழனுக்கு நான் காட்டும் கரிசனம் கூட நீங்கள் நினச்சிக்கலாம். சுயமரியாதை என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். இது பெரியார் மண், பெரியார் வழிவந்த மண், பெரியார் தோற்றுவித்தது ஒன்றே ஒன்றுதான். எந்த இடத்திலும் எவருக்கும் கீழ்ப்படியாத அடிமை நிலை இல்லாத ஒரு தன்னார்வமிக்க ஒரு தெம்புமிக்க தைரியமிக்க ஒரு ஆளாக வளரணும்னு தான் நமக்கு வந்து கொள்கைகளை வகுத்து அந்த கொள்கையின் படி தான் இன்றைக்கி திராவிட கட்சிகள் இயங்குது. அதனால் அதிமுக என்ற ஒரு இயக்கம் தோல்வி உறுவதற்கு வேற யாரும் காரணம் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். இதை தொடர்ந்து செய்கிற எடப்பாடி பழனிசாமி இன்னும் தோல்வி உற்று போவார். கிட்டத்தட்ட உங்களையே பத்து தோல்வி பழனிசாமி, உங்களையே வந்து முதுகெலும்பற்றவர், உங்களையே வந்து ஒரு பூச்சி, ஒரு நாலு கால் பூச்சி, இந்த அளவுக்கு வர்ணனை செஞ்சு இன்னைக்கு தமிழக அரசியலில் ஒரு இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு கீழ்நிலையில் போயிட்டு இருக்கீங்க. இந்த நிலை இன்னமும் குறையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. நீங்கள் தொடர்ந்து பிஜேபி வாதிகளை சந்திக்கிறதும் ஆர்எஸ்எஸ் காரங்களை சந்திக்கிறதும் அவர்களுக்கு நீங்கள் செம்பு தூக்குவதும் கொஞ்சம் கூட உங்கள் தொண்டர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்றதான் என்னோட கருத்து.